ஊருக்கு இந்த வாரம் ஒரு ஷார்ட் விசிட்டு. நிறைய முகூர்த்தம் இருந்துச்சு. ப்ளஸ் ஸ்கூல்லேயும் மூணு நாள் லீவ் இருந்துச்சு விநாயகர் சதுர்த்திக்காக. ஸோ அதனால் கிளம்பி போயாச்சு. ஊருக்கு போனால் தான் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அந்த agathipoo பொரியல் எல்லாம் கிடைக்கும். நம்ம தோட்டத்தில் ஒரு அகத்தி மரம் இருக்குது, அதில் நிறைய பூ இருந்ததுன்னு பொறிச்சிட்டு வந்து கொடுத்தாங்க அத்தை. ஸோ அதை இன்னைக்கு காலையில் க்ளீன் பண்ணி பொரியல் பண்ணி சாப்பிட்டாச்சு. யூஸ்வலாக ஊருக்கு போனாலே காலையிலே குழம்பு, ரசம், பொரியல் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்ருவோம். அதுக்கப்புறம் ஸ்லோவாக ஈவினிங் ஃபங்க்ஷனுக்காக கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். என்னோட கசின்ஸ் அவங்க தைச்சு கொண்டு வந்திருந்த ப்ளவுசஸ் மேரேஜ்க்காக வந்திருந்ததெல்லாம் காமிச்சிட்டு இருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது பேட்டர்ன்ஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் சாரீ என்னென்னலாம் ப்ரீ ப்ளீட் பண்ணுமோ அதெல்லாம் ப்ரீ ப்ளீட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம். என்னோட சாரீ என்னோட ஃப்ரெண்ட் இன்னைக்கு ப்ரீ ப்ளீட் பண்ணி கொடுத்தாங்க. பதுமை டிசைன் ஒரு இன்ஸ்டா பேஜ் வச்சுருக்காங்க. இப்போ தான் ப்ரீ ப்ளீட்டிங் கோர்ஸ் முடிச்சுட்டு அது பண்ணிட்டு இருக்காங்க. வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். நிஜமாலுமே ப்ரீ ப்ளீட் பண்ண சாரியை கட்டுறது ஒரு ட்ரூ லக்ஸரி தான். டக்குன்னு எடுத்து கட்டிட்டு வந்து சூப்பராக போஸ் கொடுக்கலாம். எல்லா ஃபங்க்ஷனையும் முடிச்சுட்டு அடுத்த நாள் நாங்கள் பெங்களூர் ரிட்டர்ன் ஆகிட்டோம். காலையில் எந்திரிச்ச உடனே சிப்பி காளான் ஊர்லேருந்து கொண்டு வந்ததை வச்சு தான் நான் குழம்பு வச்சேன்.